ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். இன்டர்வியூ டேட்டை பொறுத்தளவுக்கு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இன்டர்வியூ நடக்கும். Morning eight eight o'clock to eleven o'clock வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரகடம் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்சி இருக்குது. என்ன ரோலுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா ட்ரைனியாக தான் எடுத்துகிட்ருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸ்டு கம்பெனின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு eighth, ninth, tenth, twelfth, I T I, diploma, degree முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு இருபது வயசுலேருந்து முப்பத்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஸ்கில்லை பொறுத்து உங்களோட சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு பதிமூணாயிரத்துலேருந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனியில் வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா, கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தராங்க. எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா, வாலாஜாபாத், காஞ்சிபுரம், ஒரி, மாமந்தூர், செய்யாறு, ஆற்காட்டு, காவேரிப்பாக்கம், திருத்தணி, தக்கோலம், ரெட் ஹில்ஸு, திருவள்ளூர், கிண்டி, செங்கல்பட்டு டு பூகத்தனை இந்த லொக்கேஷனுக்கெலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் டைமில் உங்களுக்கு ஃபுட்டு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.